ஒரு சாகச நிகழ்ச்சியை சாவு நிகழ்ச்சியாக நடத்திய பெருமை இந்த திராவிட மாடல் அரசுக்கு சொந்தம். ஒரு இருபத்தி மூணாம் புலிகேசியில இருக்கிற அந்த இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி ஒரு ஆட்சி அதிகாரத்தை அவங்க நடத்திட்டு இருக்காங்க. விஜய் வந்து மாநாடு நடத்துறேன்னு கேட்டாரு. அந்த மாநாட்டுக்கு நீங்க எவ்வளவு கண்டிஷன் போட்டீங்க? அவங்க எல்லாம் வந்து எங்க காரை நிறுத்துவாங்க, கழிப்பிட வசதிகள் எந்த இடத்துல நீங்க செஞ்சு தருவீங்க, அவங்களுக்கான குடிநீர் வசதி எங்க செஞ்சு தருவீங்க, ஆண்கள் எந்த பக்கம் இருப்பாங்க, பெண்கள் எந்த பக்கம் இருப்பாங்க, இத்தனை கேள்வி கேட்க தெரிஞ்சிச்சுல ஒரு மாவட்ட காவல்துறைக்கு.
செஞ்சு கொடுப்பீங்க. குடிநீர் வசதி.
அரசு சாராய கடை திறந்து வச்சிருக்கும் போது அரசுக்கு எதிராக கள்ளச்சாராயமா காய்ச்சி வித்துற சாராயத்தை குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தீங்க. ஆனா இந்த மெரினா கடற்கரைக்கு நீங்க தான் கூப்பிட்டீங்க. நீங்க எல்லா வசதியும் செஞ்சு வச்சிருப்பீங்கன்னு நம்பி வந்து எந்த வசதியும் நீங்க செஞ்சு வைக்காததுனால மயங்கி விழுந்து செத்து போனவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாயா? சாகசம் புரிந்த இந்திய விமானப்படையினரை பார்த்து கேட்கிறேன். குராங்கணின்னு ஒரு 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 இடத்துல காட்டு தீ பிடிச்சு நாற்பத்தி மூணு பேர் கருகி செத்தாங்களே, அப்ப எங்கடா போனீங்க நீங்க எல்லாம்? ஒக்கி புயல் வந்த போது கடலுக்குள்ள போய் வந்து எத்தனை மீனவர்கள் போட்டெல்லாம் உடைஞ்சு உயிருக்காக போராடிக்கிட்டு மூணு நாள் நாலு நாள் தவிச்சு செத்து மிதந்தா அன்னைக்கு ஏன்டா போய் நீங்க சாகசம் பண்ணி அவங்களெல்லாம் வந்து காப்பாத்தல?
வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது இயக்குனர் மு களஞ்சியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏர் ஷோ நிகழ்ச்சி மெரினால நடைபெற்றது. அது வரலாற்றுல சிறப்புமிக்க நாளாகவும் மாறியிருக்கு. இன்னொரு புறம் வந்து கருப்பு தினமாகவும் மாறியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. நூறுக்கு முன்னூறுக்கு மேற்பட்டவர்களே சொல்லலாம். முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் வந்து மருத்துவமனையில் அனுமதி பெற்றிருக்காங்க. போதுமான அடிப்படை வசதி காரணம் இல்ல. இன்னொன்னு வந்து வெயில் கா வெயிலின் தாக்கத்தினாலையும் இந்த மாதிரி உயிரிழப்புகளும் இந்த மாதிரியான பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இதற்கு மத்திய அரசு காரணமா இல்ல மாநில அரசு காரணம்னு நினைக்கிறீங்களா சார்?
இது வந்து நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்துறது விமானப்படை. இப்ப வந்து அந்த மாநில அரசிடம் வந்து அவங்க உதவி கேட்கிறாங்க. மதிப்புக்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கிற மா சுப்பிரமணியம் அவர்கள் அவருடைய நேர்காணலிலே என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு விமானப்படை அதிகாரிகளோடு தமிழக அதிகாரிகள் ஒரு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் அவர்கள் கேட்டதை விட அதிகமான வசதிகளை நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு அவர் வந்து சொல்றார். இப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய விமானப்படை, அதாவது இந்திய அரசினுடைய விமானப்படை அதிகாரிகள் சென்னையில தங்களோட தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நிறைவு நிகழ்வை, விமானப்படை தினத்தை சென்னையில வந்து கொண்டாடணும். அதுக்கு நாங்கள் ஒரு சாகச நிகழ்ச்சி மக்களுக்கு நிகழ்த்தி காட்டணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அதுலேயும் விமானப்படை அதிகாரி ஒருத்தர் வந்து பேசுறார், மக்கள்கிட்ட பேசுறார். இந்த நிகழ்ச்சிக்கு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து பேசுறாரு. என்னன்னா, சென்னையில் நடக்கிற இந்த நிகழ்வை நாங்கள் வந்து லிம்கா உள்ள வந்து நாங்க பதிவு செய்யறதா இருக்கோம். இதை வந்து ஒரு ஒரு சாதனையாக நாங்கள் பதிவு செய்யறதா இருக்கோம்.
சாதனையா மாத்தணும்.
அதனால தமிழக மக்கள் இந்த நிகழ்வை, சாதனை நிகழ்வை, இந்த சாகச நிகழ்வை பார்ப்பதற்கு திரண்டு வரணும். நாங்கள் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு லட்சம் பேரை நாங்கள் வந்து பார்த்ததாக நாங்கள் சாதனை புத்தகத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி அழைப்பு வேற விடுத்திருக்கிறாங்க தொடர்ச்சியா. அப்படின்னு சொன்னா மாநில அரசு தான் இந்த நிகழ்ச்சியை பொறுப்பேற்று நடத்துகிறது.
நடத்தி
இன்னும் சொல்ல போனீங்கன்னா அங்க வந்து ஒன்றிய அமைச்சர்களோ ஒன்றிய தலைவர்களோ எவ்வளவு பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்துகிட்டதா சொல்றாங்க. அது தவிர மாநில முதலமைச்சர் கலந்துகிட்டாரு, துணை முதல்வர் கலந்துகிட்டாரு, எல்லா அமைச்சர்களும் கலந்துகிட்டாங்க. திமுகவினுடைய எம்பிக்கள் தயாநிதி மாறன் போன்ற எம்பிக்கள் எல்லாம் அதுல வந்து கலந்துகிட்டாங்க, திமுக எம்எல்ஏ எல்லாம் வந்து கலந்துகிட்டாங்க. அப்படின்னு சொன்னா இது முழுதுமே மாநில அரசு தன்னுடைய மாநிலத்தில் பெருமையோடு நடத்துகிற ஒரு நிகழ்வா தான் இதை பார்க்க முடியும்.
நடத்திருக்கோம்.
அப்படின்னு சொன்னா அங்க அங்க வந்து செய்து கொடுக்கப்படாத வசதிகள் என்ன அப்படின்னா, ஒண்ணு குடிநீர் வசதி செஞ்சு கொடுக்கல, ரெண்டு கழிப்பிட வசதிகள் செஞ்சு கொடுக்கல, மூன்று போக்குவரத்தை முறையாக ஒழுங்குபடுத்தல. முறையா ஒழுங்குபடுத்தி இருந்தாங்க. எதை ஒழுங்குபடுத்தி இருந்தாங்கன்னா விஐபிகள் விவிஐபிகள் வருகிற பாதைகள் எல்லாம் நல்லா, ஆமா, உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் அப்படி ஸ்லாவத்தா நடந்து போறாரு, எந்த நெருக்கடியும் இல்லாம நடந்து போறாரு.
முறையா ஒழுங்குபடுத்தியிருந்தாங்க
முதலமைச்சர் தன் குடும்பம், சொந்தம், பந்தம், பரிவாரங்களோடு அவர் சாதாரணமா நடந்து போறாரு. அதெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தி அழகா கொடுக்குறாங்க. இந்த மாநில காவல்துறை யார்கிட்ட இருக்கு? முதலமைச்சர்கிட்ட இருக்கு.
முதலமைச்சர் கையில.
மாநில காவல்துறையை அழைத்து, காவல்துறை தலைவரை அழைத்து ஒரு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த நிகழ்வு மக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் முறையாக ஒழுங்கு செய்ய முடியுமா அப்படின்னு சொன்னா, இந்த பதினஞ்சு லட்சம் மக்கள் வருகிற ஈருருளி டூ வீலர்ஸ் எல்லாம் எங்க பார்க் பண்ணுவீங்க? எவ்வளவு தூரம் மக்கள் நடந்து அந்த இதுக்கு வரணும்? அப்புறம் வந்து காரு, இவங்க அந்த பதினஞ்சு லட்சம் பேரும் வருகிற காரெல்லாம் எங்க பார்க் பண்ணுவீங்க? அதெல்லாம் நிறுத்திட்டு அவங்க எங்க வரணும்? எப்படி மக்கள் உள்ள வரணும்? வெளியே போக விரும்புறவர்கள் எந்த வழியில வெளியில போகணும்? அவர்களுக்கான குடிநீர் வசதி என்ன? அவர்களுக்கான அந்த மருத்துவ வசதி, மருத்துவ வசதி எத்தனை டாக்டர்ஸ் நீங்க அலாட் பண்ணிருக்கீங்க? பதினஞ்சு லட்சம் பேருக்கு எவ்வளவு டாக்டர்ஸ் வேணும்? எத்தனை படுக்கை வேணும்? சொல்றாரு மா சுப்பிரமணிய சொல்றாரு, நாங்க நூத்தி ஐம்பது படுக்கைகள் தயாரா வச்சிருந்தோம் அப்படின்னு. பதினஞ்சு லட்சம் பேருக்கு நூத்தி ஐம்பது படுக்கை போதுமா? பதினஞ்சு லட்சம் பேருக்கு வந்து நூறு டாக்டர் போதுமா? சொல்லுங்க பாப்பா.
கண்டிப்பா.
அப்போ மருத்துவ வசதிகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கணும். இந்த இடத்துல இருக்கிறது இது எல்லாமே மருத்துவத்துக்கான உதவி. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா மருத்துவ உதவி கிடைக்கும்.
ம்.
இங்க வந்தீங்கன்னா குடிநீர் உதவிகள் இந்த இடத்துல கிடைக்கும். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இங்க கழிப்பிட வசதிகள் இந்த இடத்துல கிடைக்கும். இந்த வழியா தான் மக்கள் உள்ள நுழையணும், இந்த வழியா தான் மக்கள் வெளியேறணும் அப்படிங்கிற ஒழுங்கை செய்ய முடியலன்னா எதுக்கு நீங்க வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தணும்?
மக்கள் தான் குடிநீர்லாம் கொண்டு வரணும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க.
ஒரு நாலு பேர் ஒரு குடும்பத்துல இருந்து வர்றாங்கன்னா, ஒரு பைக்ல வர்றாங்கன்னா எவ்வளவு தண்ணி கொண்டு வர முடியும் அவங்க?
அதிகபட்சம் ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்டர் கொண்டு வர முடியும்.
ஆஹ் எப்படி இப்ப நான் கேட்கிறேன், ஒரு ஒரு ரெண்டு பாட்டில தண்ணி கொண்டு வராங்கன்னு வைங்களேன், அது எப்படி பத்தும் அந்த வெயில்ல?
கண்டிப்பா
குழந்தைகள் குடிப்பாங்க. ரெண்டாவது, பதினஞ்சு லட்சம் பேர் ஒரு இடத்துல திரண்டு நிற்கும் போது அங்க வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். புரியுதுங்களா? திறந்த வெளியில வெயில்ல நிக்கிற போது அங்க அங்க மூச்சு திணறல் வந்து ஏற்படும். அப்ப வந்து அவங்க தண்ணீர் குடிக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு ஏற்படுது ஏற்படுது. அப்ப தண்ணீர் தேவையை கூட நிவர்த்தி செய்ய முடியல அப்படின்னு சொன்னா உங்களை நீங்க எதுக்கு அந்த நிகழ்ச்சியை நடத்துறீங்கன்னு நான் கேட்கிறேன். ஒரு சாகச நிகழ்ச்சியை சாவு நிகழ்ச்சியாக நடத்திய பெருமை இந்த திராவிட மாடல் அரசுக்கு சொந்தம். அதனால இதை வந்து முழுதுமே தமிழ்நாடு அரசு தான் வந்து பொறுப்பேற்கணும். அதை விட ரொம்ப கொடுமையானது என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க அங்க மயங்கி விழுந்து உயிருக்கு போராடிட்டு கிடக்கிறவங்கள சாராயம் குடிச்சிட்டு கிடக்குறாங்கன்னு சொல்லி சொன்னது இருக்கு பாருங்க.
கிடக்குறாங்க.
அதெல்லாம் ரொம்ப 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 அபத்தமானது, ரொம்ப கேவலமானது. அது காவல்துறையினர் தான் அப்படிலாம் சொல்லி குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறானுங்க.
நான் போதுமான காவல்துறை அதிகாரிகளே அங்க இல்லைன்னு சொல்லப்படுது சார்.
எல்லாருமே வந்து இந்த விஐபிகளுக்கும் விவிஐபிகளுக்கும் பாதுகாப்பு கொடுத்து அவர்களை முறையா வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம கொண்டுட்டு வந்து வாகனம் ஏத்தி டிராபிக்கே இல்லாம அவங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தானே ஆயிரக்கணக்கான காவல்துறையினர், போக்குவரத்து காவல்துறையினர், காவல்துறையினர் எல்லாமே அதுல தானே கவனம் செலுத்துறாங்க. மக்களை பற்றி யாருக்கு என்ன கவலை? நம் மத்தியானம் ஒன்றரை மணிக்கு முடிஞ்ச நிகழ்ச்சி மக்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறி கலைந்து செல்லுவதற்கு கிட்டத்தட்ட ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் ஆகி போச்சு.
ஏ ஆறு மணி
அப்ப எவ்வளவு நெருக்கடி அது ஏற்படுத்தி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு கணவன் தன்னுடைய குழந்தைகள், ஒரு மூன்று குழந்தைகள், மனைவி, இவங்களோட ஒரு பைக்ல வராரு. வந்து அவர் வந்து பார்க்கிறார், சாகச நிகழ்ச்சியை பார்த்துட்டு பைக்கை எடுக்கிறதுக்கு ரொம்ப தூரம் நடந்து போகணும், இவங்களெல்லாம் அந்த வெயில்ல கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சரி நீங்க இங்கே நில்லுங்க, இந்த இடத்துல ரோட்ல வந்து நில்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்ட்டு போறாரு.
இல்ல
போனா அவர் எந்த இடத்துல இவங்க நி நிக்கணும்னு சொல்லிட்டு போனாரோ அந்த இடத்துல நிக்கல. இப்ப இந்த குடும்பம் தவிக்குது. போன் பண்ணா போன் போக மாட்டேங்குது, நெட்வொர்க் ப்ராப்ளம், நெட்வொர்க் சுத்தமா போகவே இல்லை. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணா ஆம்புலன்ஸ் எடுக்கவே இல்லை, ஆம்புலன்ஸ் வரவே இல்லை. இவர் அமைச்சர் சொல்றாரு, நாங்கள் ஆம்புலன்ஸ் ஏற்பாடெல்லாம் செய்து வைத்திருந்தோம் அப்படின்னு. அந்த கூட்டத்துக்குள்ள எப்படி ஆம்புலன்ஸ் வரும்? அப்ப ஆம்புலன்ஸ் வருவதற்கான பாதையை உருவாக்கி வச்சீங்களா நீங்க?
வர முடியும்.
ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டாரு அல்லது ஒருத்தருக்கு உடல்நல குறைவு ஏற்படுது அப்படின்னா, ஒரு கர்ப்பிணி பெண் ஒரு கர்ப்பிணி பெண் ஆர்வ கோளாறுல இந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்க்க வந்துட்டாங்க, வந்திருக்க கூடாது, அவங்க வந்துட்டாங்க. வந்த இடத்துல அவங்க வந்து மயங்கி விழுவுறாங்க. எப்படி கொண்டு போறது? அங்க இருக்கக்கூடிய தம்பிகள் எல்லாரும் சேர்ந்து அவங்கள தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க. பாக்குறதுக்கு பயங்கரமா மனம் பதட்டம் அடையுது நமக்கு. அப்ப இப்படியான ஒரு ஒழுங்கற்ற ஒரு அரசாக, என்ன சொல்ல போனீங்கன்னா ஒரு பொம்மை அரசு மாதிரி, ஒரு இருபத்தி மூணாம் புலிகேசியில இருக்கிற அந்த இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி ஒரு ஆட்சி அதிகாரத்தை இவங்க நடத்திட்டு இருக்காங்க. உட்காந்து கருப்பு கண்ணாடி போட்டுட்டு இவங்க பாக்குறாங்க. மக்களோட குற்றச்சாட்டு, முதன்மையான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினோரு மணி வெயில்ல, அதுவும் வந்து தொலை தொலைக்காட்சிகள்லாம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா தொண்ணூறு டிகிரி வெயில் இருந்துச்சு அன்னைக்கு அப்படின்னு.
ம்
அப்ப தொண்ணூறுல இருந்து நூறு டிகிரி வெயில் அடிக்கிற ஒரு நேரத்துல வானத்தை அண்ணாந்து எப்படி பார்க்க முடியும்?
கண்டிப்பா.
வயசானவங்களாம் எப்படி பார்ப்பாங்க? அப்ப நீங்க அதை சொன்னீங்களா? அதற்கு பதினோரு மணிக்கு வைக்கலாமா அந்த நிகழ்ச்சியை? இந்த நிகழ்ச்சியை மூணு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் வச்சிருந்துருக்கணும். அப்ப வந்து வெயில் தாழ்ந்திருக்கும், அப்ப வந்து பார்த்துருக்கலாம். நீங்க பதினொன்றரை மணில இருந்து ஒன்றரை மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை வச்சா வானத்தை அண்ணாந்து மக்கள் பார்க்க முடியுமா?
ம்.
நீங்க குடும்பத்தோட உட்காந்து கருப்பு கண்ணாடி போட்டுக்கிட்டு நீங்க நல்ல வசதியா பாக்குறீங்க. மக்களுக்கு கருப்பு கண்ணாடி போட்டு வாங்கன்னு நீங்க சொன்னீங்களா?
சொன்னீங்களா?
சொல்லுங்க பாப்போம்.
கண்டிப்பா.
குடிநீர் வசதி கூட செய்து கொடுக்க முடியாத ஒரு அரசு எதற்காக இவ்வளவு பேரை திரட்டி இப்படியான ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும்? நீங்க யோசிச்சு பாருங்க. சரி, நாங்க அவங்க கேட்டதை விட அதிக வசதி செய்து கொடுத்தோம்னு மா சுப்பிரமணியம் ஐயா சொல்றாங்க. யாரு கேட்டதை விட? விமானப்படை அதிகாரிகள் கேட்டதை விட அதிக வசதிகள் செஞ்சு கொடுத்தாரு அவரு. அவங்க எல்லாம் எந்த இடத்துல இருக்கணும், அவங்க எங்க சாப்பிடணும், அவங்க எந்த இடத்துல இருந்து இந்த விமானங்கள்லாம் கிளம்பி வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கேட்ட ஏற்பாடுகளை அவங்க கேட்டதை விட அதிகமா நாங்க செஞ்சு கொடுத்துட்டோம்னு சொல்ல வர்றாரு அவரு. எதுக்காக மெரினா பீச்சில் இந்த நிகழ்ச்சியை நடத்துனீங்க? உங்க குடும்பம் பரிவாரங்கள் சொந்த சொந்த பந்தங்களோடு வந்து பார்க்கணுங்கிறதுக்காகவா? அல்லது ஐயா முதலமைச்சர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற விழாவை கொண்டாடணுங்கிறதுக்காக நீங்க வந்து மெரினா பீச்சில் நடத்துனீங்களா? மெரினா பீச் கொல்லுமா பதினஞ்சு லட்சம் பேரை?
ஏன்னா இதற்கு முன்னாடி எஃப் ஃபோர் ஃபார்முலா ரேஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து குறிப்பிட்ட மக்கள் தான் பார்க்கணுன்ற மாதிரிலாம் வந்து ஒரு ஸ்டேடியம் அலாட் பண்ணி ஸ்டேடியம்ல இருந்து தான் வந்து கார் ரேஸை பார்க்கணும்னு சொல்லி அதே மாதிரி ஏற்பாடுகள் செய்திருக்கலாமே இதற்கு.
செய்திருக்கலாம், ஏன் செய்யல? நம்ம அதை அதை தாண்டி நம்ம இன்னொரு கேள்வி கேட்கிறோம். விஜய் வந்து மாநாடு நடத்துறேன்னு கேட்டாரு. அந்த மாநாட்டுக்கு நீங்க எவ்வளவு கண்டிஷன் போட்டீங்க?
ஏன்னா பல லட்சம் பேர் க அதுலயும் கலந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு ம்
அஞ்சு லட்சம் பேர் கலந்துக்க போறாங்கன்னா அவங்க எல்லாம் வந்து எங்க காரை நிறுத்துவாங்க, அவங்க எல்லாம் எங் கழிப்பிட வசதிகள் எந்த இடத்துல நீங்க செஞ்சு தருவீங்க, அவங்களுக்கான குடிநீர் வசதி எங்க செஞ்சு தருவீங்க, ஆண்கள் எந்த பக்கம் இருப்பாங்க, பெண்கள் எந்த பக்கம் இருப்பாங்க, இத்தனை கேள்வி கேட்க தெரிஞ்சிச்சுல ஒரு மாவட்ட காவல்துறைக்கு.
செஞ்சு கொடுத்துருங்க. ம். குடிநீர் வசதி
ஏன் வந்து ஒரு மாநில அரசு நடத்துற நிகழ்ச்சியில அதுல ஒரு அஞ்சு கேள்வியை காவல்துறை தலைவர் டிஜிபி கேட்டிருந்தாலும் கூட இவர்கள் வந்து ஒழுங்குபடுத்தியிருப்பாங்க. அல்லது காவல்துறை துணிச்சலை ஏன் சொல்ல முடியல முதலமைச்சர்கிட்ட, ஐயா பதினஞ்சு லட்சம் பேரை இந்த இடத்துல அடைக்க முடியாது அப்படின்னு ஏன் சொல்ல முடியல? ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு, அதே மெரினா பீச்சில் நடந்துச்சு.
அதே மெரினா பீச்ல தான் ஜல்லிக்கட்டு போராட்டம்
பத்து லட்சம் பேருக்கு மேல வந்து கலந்துகிட்டதா ஆய்வு அந்த அறிக்கைகள் சொல்லுது.
அறிக்கை சொல்லுது.
அந்த பத்து லட்சம் பேருக்கும் குடிநீர் எப்படி கொடுக்கப்பட்டுச்சு, எப்படி உணவு கொடுக்கப்பட்டுச்சு? மத்தியானம் பதினொன்றரை மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்றரை மணிக்கு நிகழ்ச்சி முடியுது. எல்லாம் குழந்தைகள் தான் பெரும்பாலும் பார்க்க வந்திருக்காங்க. ஒன்றரை மணிக்கு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே உணவு ஏற்பாட்டுக்கு ஏதாவது இருந்துச்சா? அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய வணிக வளாகங்கள் கடைகள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. வாலஜா சாலையில் இருந்த வணிக வளாகங்கள் கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. ஆர்கே சாலை, கதிஷ்ட சாலையில் இருந்த வணிக வளாகங்கள் கடைகள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. இப்படி எல்லா சாலைகள்ல இருந்த வணிக வளாகங்கள் எல்லாத்தையும் காலையில ஏழு மணில இருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் க்ளோஸ் பண்ணணும்னு போலீஸ் நேரடியா கடுமையா மிரட்டி எல்லாருக்கும் அறிக்கை கொடுத்தீங்க. அப்படின்னு சொன்னா இவங்க எல்லாரும் எங்க போய் சாப்பிடுவாங்க?
அது மட்டும் இல்ல சார், குடிநீரை அதிக அளவுல அதிக அளவு விலைக்கு வந்து விற்றுருக்காங்க. அதாவது இருபது ரூபாய் பாட்டில ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் வரை வந்து வித்திருக்காங்க.
அம்மா நூறு ரூபாய் இல்ல நூத்தம்பது ரூபாய் கூட விக்கெட்டோம், அது கூட கிடைக்கலங்கிறது தான் மக்களுடைய இன்னைக்கு வருத்தமா இருக்கு.
ஆதங்கமா இருக்கிறது.
புரியுதா உங்களுக்கு? முறையான குடி குடிநீர் வசதியும் முறையா உள்ள வந்துட்டு வெளியில போற ஏற்பாடுகளையும் இவர்கள் செய்திருந்தார்கள் என்றால், இவர்கள் அதுல கவனம் செலுத்தியிருந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த ஐந்து உயிர்கள் போயிருக்காது. நீங்க வந்து இப்ப முந்நூறு பேருக்கு மேல இருப்பாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா மக்கள் வந்து சொல்றாங்க, சில யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் சொல்றாங்க, மருத்துவமனைக்கு போய் ஸ்டான்லி மருத்துவமனை நிறைஞ்சு வழியுது, ஆஹ் ராயப்பேட்டை மருத்துவமனை நிறைஞ்சு வழியுது, ராஜீவ்காந்தி மருத்துவமனை நிறைஞ்சு வழியுது, அதே மாதிரி ஓமந்தூரார் மருத்துவமனை நிறைஞ்சு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மய மயங்கி விழுந்திருக்காங்க அப்படின்னு. மயங்கி விழுந்தாலும் எப்படி முன்னாடி எல்லாம் நடக்கும்னா, ஏதாவது ஒரு ஐம்பது வயசுக்கு மேல அறுபது எழுபது வயசுல உள்ளவங்க மயங்கி விழுந்துட்டான்னு சொல்லலாம். இப்போ மயங்கி விழுந்திருக்கவங்க எல்லாமே நடுத்தர வயதுல உள்ளவங்களுக்கு தான் இந்த மயக்கம் ஏற்பட்டு எல்லாருமே கீழே விழுந்திருக்காங்க. அப்ப அது இந்த வெயிலின் கொடுமை எவ்வளவு பெருசா இருந்திருக்கு. அவங்களுக்கு எல்லாம் டீஹைட்ரேட் ஆகி குடிக்க தண்ணி இல்லாதனாலதான் பல பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. இங்க யூடியூப் சேனல்ஸ்ல இருந்து போன தம்பிங்க நிறைய பேர் சொல்றாங்க, சின்ன தம்பிங்க இருபது வயதுக்கு இருபத்தஞ்சு வயசுக்கு உள்ள உள்ள தம்பிகளே சொல்றாங்க, அண்ணே நானே மயங்கி விழுந்துட்டேனே, நல்ல வேளை எங்க கேமராமேன் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வச்சிருந்தாரு, அந்த தண்ணியை குடிச்ச உடனே தான் திரும்ப நான் தூங்கி எழுந்திருச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க.
முடியுது.
அப்போ தண்ணி அப்படிங்கிறது வந்து எவ்வளவு முக்கியம், அதை நீங்க ஏற்பாடு பண்றதுல உங்களுக்கு என்ன கேடுன்னு நான் கேட்கிறேன். சாராயம் குடிச்சிட்டு செத்தான், அது அவனோட திமிரு.
ம்.
கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவுறது அவனோட திமிரு.
கண்டிப்பா.
புரியுதா உங்களுக்கு? அரசுக்கு எதிரா அரசு சாராய கடை திறந்து வச்சிருக்கும் போது அரசுக்கு எதிராக கள்ளச்சாராயமா காய்ச்சி வித்துற சாராயத்தை குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தீங்க. ஆனா இந்த மெரினா கடற்கரைக்கு நீங்க தான் கூப்பிட்டீங்க, வாங்க அப்படின்னு நீ கூப்பிட்டது நீங்க தான் கூப்பிட்டீங்க.
ம்.
நீங்க எல்லா வசதியும் செஞ்சு வச்சிருப்பீங்கன்னு நம்பி வந்து எந்த வசதியும் நீங்க செஞ்சு வைக்காததுனால மயங்கி விழுந்து செத்து போனவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாயா?
ம்.
இது எந்த ஒரு நியாயம்? இதுதான் உங்களுடைய அந்த துக்ளக் ஆட்சி, இருபத்தி மூணாம் புலிகேசி ஆட்சி, இந்த பொம்மை ஆட்சியினுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நியாயமா இது? எப்படி இது நியாயம்? இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது ஏற்புடையதா? நான் கேட்கிறேன். எதற்காக மக்கள் எல்லாம் நீங்க கூப்பிட்டீங்க? மக்களை என்டர்டெயின் பண்றதுக்காக கூப்பிட்டீங்களா? இந்த சாகசம் புரிஞ்சவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், சாகசம் புரிந்த இந்திய விமானப்படையினரை பார்த்து கேட்கிறேன். உங்களுக்கு குராங்கணின்னு ஒரு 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 இடத்துல காட்டு தீ பிடிச்சு நாற்பத்தி மூணு பேர் காப்பாத்த ஆள் இல்லாம மூணு நாள் கிடந்து போராடி நாற்பத்தி மூணு பேர் கருகி செத்தாங்களே, அப்ப எங்கடா போனீங்க நீங்க எல்லாம்? அங்க போய் சாகசம் ஏன் புரிய முடியல உனக்கு? வெக்கமா இல்ல? இந்திய விமானப்படைக்கு உலகத்தின் நாலாவது பெரிய விமானப்படைங்கிறீங்க, தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டுகள் முடிந்து தொண்ணூத்தி மூணாவது ஆண்டுக்கு போறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா?
மூன்றாவது ஆண்டுகளா
நான் கேட்கிறேன். இந்த கேள்வியை மாநில அரசு ஏன் கேட்கல?
நீ வந்து எதிரிட்ட போய் மாட்டிக்கிட்டா எப்படி நாங்க சாகசம் பண்ணி அவனை காப்பாத்துவோம்னு சொல்றியே. உன் நாட்டுல உன் நாட்டின் மக்கள், இந்த இந்திய நாட்டின் குடிமக்கள் நாற்பத்தி மூணு பேரு ஒரு மலை மலை மேல தீ பிடிச்சி காட்டு தீ பிடிச்சி எரிஞ்சு நாற்பத்தி மூணு பேர் காப்பாற்ற முடியாம செத்து போயிட்டானே, அதுக்காக நீங்க ஒரு நாள் கூட வெக்கப்படலையே. நீங்க என்ன சாகசம் பண்ணி கிழிக்கிறீங்க? ஒக்கி புயல் வந்த போது கடலுக்குள்ள போய் வந்து எத்தனை மீனவர்கள் போட்டெல்லாம் உடஞ்சு உயிருக்காக போராடிக்கிட்டு மூணு நாள் நாலு நாள் தவிச்சு செத்து மிதந்தான். அன்னைக்கு ஏண்டா போய் நீங்க சாகசம் பண்ணி அவங்களெல்லாம் வந்து காப்பாத்தல? என்னத்துக்கு இருக்கிறீங்க நீங்க? விமானப்படை, இந்திய விமானப்படை, இதெல்லாம் வந்து மக்கள் இன்னைக்கு வந்து விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்திய விமானப்படை கிரிமினல் வேஸ்ட். புரியுதா உங்களுக்கு? ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த நாட்டு மக்கள் ஆயிரம் பேரை கொன்னு இருக்கான் ராணுவம்.
ம்.
கப்பல் படை வந்து இலங்கை கப்பல் படை ஆயிரம் மீனவர்களை கொன்னு இருக்கான். ஏன் இந்திய கப்பல் படை என்ன புடுங்கிட்டு இருக்கு? அதை விட பெரிய வேலை. இந்திய கடலோர காவல் படை என்ன செஞ்சிட்டு இருக்கு? என் நாட்டு பிரஜை, என் நாட்டு சிட்டிசன் ஒருத்தனை கொன்னைனா உன் நாட்டையே அழிச்சிருவான்னு நிக்கணுமா இல்லையா? ஏன் நிக்கல? அப்புறம் என்ன பெருமை பீத்துறீங்க நீங்க? முப்படைகள் வச்சுக்கிட்டு என்னத்தை பெருமை கிழிச்சிங்க
ஏன்னா இந்த மாநில அரசானது இதற்கு முன்னாடி இவ்வளவு கூட்டம் பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதுன்னு சொல்றாங்க. ஆனா இதற்கு முன்னாடி அத்திவரதர் கோவிலுக்கு வந்து நாற்பது லட்சம் பேர் வந்து தரிசனம் செஞ்சிருக்காங்க. ஏன் அப்பா சமாளிக்க தெரிஞ்ச உங்களுக்கு இந்த இதை சமாளிக்க தெரியலையா? ஏன் திருச்செந்தூரை எடுத்துக்கோங்க, திருச்செந்தூர்ல சஷ்டிக்கு அத்தனை லட்சம் பேர் கடற்கரையில அனுமதிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இது மரு மதுரை அழகராத்துல இறங்குறதுக்கும்
நீங்க? மதுரையை வந்து அழகர் இறங்கும் போது ஐம்பது லட்சம் பேர் திரண்டாங்கிறாங்க.
உம் அப்பெல்லாம் சமாளிக்க கூட்ட நெரிசலை சமாளிக்க தெரிஞ்சவங்களுக்கு இப்ப வந்து அதாவது இதற்கு முன்னாடியே வந்து பதினைந்து லட்சம் பேர் வரதா சொல்லப்பட்டுதான் நீங்க அதாவது
பதினஞ்சு லட்சம் பேர் வரணும்னு சொல்லி விமானப்படை அதிகாரி தொலைக்காட்சியில வந்து அழைப்பு கொடுத்தாரு.
அதிகாரி அறிவி உம்
நாங்கள் உயிரை பணயம் வச்சு நாங்க சாகசங்கள் செஞ்சு காட்டுறோம், நீங்க வந்து பார்க்கணும், நாங்க லிம்காவில வந்து அதை நாங்க வந்து சாதனையா பதிவு செய்ய போறோம்னு சொல்லி இவங்க தான் கூப்பிட்டாங்க.
சாதனை அவார்டை பதிவு செய்ய போறோம்.
இவங்க கூப்பிட்டதுனாலதான் மக்கள் திரண்டு வந்தாங்க. ஆனால் இவர்கள் தேர்வு செய்த இடம் மிக தவறான இடம்.
தவறான இடம்.
இதை நீங்க ஏன் நாகப்பட்டினத்தில் நடத்தியிருக்க கூடாது? நல்ல ஒரு திறந்த வெளியா தேர்வு செஞ்சு நாகப்பட்டினம் கடற்கரையில நடத்திருக்கலாமே, ஏன் கடலூர் கடற்கரையில ஏன் நடத்திருக்கலாமே, சென்னை மெரினாவில ஏன் நடத்தணும்? அதுதான் நம்ம கேட்கிறோம். சென்னை மெரினால நடத்தினதுக்கு காரணம் முதலமைச்சர் தன்னுடைய குடும்பத்தோட வந்து பங்கேற்கணுங்கிறதுக்காகவா? சொந்த பந்தங்கள் எல்லாம் வரவழைச்சு கொண்டு வந்து ஒரு கார்பரேட் நிறுவனம் போல வந்து ஒரு ஏ முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் கூலர்ஸ் வச்சிருக்காங்க.
உம்
கூலர்ஸ் வச்சுக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு பெரிய மன்னர் குடும்பத்து பரம்பரை மாதிரி எல்லாரும் அப்படி நல்லா ஸ்லாவத்தா நடந்து போய் அங்க உட்காந்து அப்படி உட்காந்து அப்படி பாக்குறதுக்காக வேண்டி நீங்க சென்னையில நடத்துனீங்களா? அப்படின்னா மக்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே?
கண்டிப்பா.
மக்களை எதுக்கு கூப்பிட்டீங்க? நீங்க மட்டும் உங்க குடும்பத்தை உட்கார வச்சு நீங்க சாகச நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு போயிட வேண்டியதானே? கார் ரேஸ் நடத்தின போது ஒரு லிமிடெட் பீப்புள் தான் சொல்லி நீங்க செஞ்சீங்கல்ல, அது மாதிரி செஞ்சுட்டு போக வேண்டியதானே? முன்னாடி காரை தரையில ஒரு ரேஸ் நடத்துனீங்க, இப்ப வந்து சாகசம் நடத்துறேன்னு சொல்லி அதை ஒரு சாவு நிகழ்ச்சியாக மாற்றி இன்றைக்கு அந்த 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 மரண ஓலத்துல அந்த மெரினா கடற்கரையே அப்படியே மரண ஓலம் ஆயிடுச்சு. எந்த பக்கம் திரும்பினாலும் கதறல், கத்தல், ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுங்களே யாராவது அப்படின்னு. ஒரு பொண்ணு, உங்க வயசு தான் இருக்கும், ஒரு சின்ன பொண்ணு, அது வீசிங் வந்துருச்சு அந்த பொண்ணுக்கு. சொந்தக்காரங்களோட வரல, அது யாரோ நாலு ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து வந்திருக்கும் போல இருக்கு. அந்த அந்த பிள்ளைகளுக்கு, கூட வந்த பிள்ளைகளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வீசிங்ல சாவு கிடக்குது ரோட்ல. அங்க நிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பதறாங்க, பெண்கள்லாம் பதறாங்க, எல்லாரும் கதறி துடிக்கிறாங்க. உடனே யார்கிட்டயாவது அந்த வீசிங் மிஷின் வாயில வைக்கிறதுக்கு எதுக்கோ ஒரு மிஷின் ஒண்ணு வேணும்னு கேட்டு ஒரு வயசான அம்மா கொண்டாந்து கொடுத்து அதை வச்சு அந்த பொண்ணை காப்பாத்தி அதை கூட்டிகிட்டு போறாங்க. பையங்க வந்து தோல்ல தூக்கிட்டு ஓடுறாங்க.
ம்.
அங்க நின்ன பையங்க யாரு பெத்த பிள்ளையோ எவர் பெத்த பிள்ளையோ சொந்த சகோதரியை நினைச்சு அந்த பிள்ளைய தோல்ல தூக்கி போட்டு ஓடுறாங்க. எத்தனை கோர காட்சிகள், எத்தனை அவலமான நிகழ்வுகள். கதறி கதறி வந்து மக்கள் கதறி அழுது அந்த அந்த மெரினா பீச்சே வந்து மயான மாதிரி ஆயிப்போச்சு. அதையெல்லாம் விட்டுட்டு பெரிய சாதனை புரிஞ்சு கிழிச்சது மாதிரி உட்காந்துக்கிட்டு பேசுற திமுக அமைச்சர்கள், திமுக ஏன் வந்து துணை முதல்வர் வந்து மக்கள்கிட்ட பேச வேண்டியதானே, விளக்கம் கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல?
இப்ப திமுக கூட்டணியில இருக்கிற ஆதவ் அர்ஜுனா அவர்களே வந்து அரசு மேலதான் குற்றம் சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க, அரசு தான் குற்ற குற்றம் சாட்டுறேன். இந்த அரசு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு திராணியற்ற அரசு ஏன் இந்த நிகழ்ச்சியை ஒத்துக்கிட்டு நடத்தணும்?
நடத்தணும்.
நாங்க நடத்த முடியாதுங்க, எங்களுக்கு சக்தி இல்லை, அதை செய்ய முடியாதுன்னு சொல்லி இருந்திருக்கணும். அல்லது மெரினா பீச் இதுக்கு பொருத்தமான இடம் கிடையாது.
இடம் கிடையாது.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு சொல்றாங்க, மெரினா பீச்ல கொட்டப்பட்டு இருந்து எடுக்கப்பட்ட குப்பை மட்டுமே பதினெட்டு புள்ளி அஞ்சு டன் குப்பைகள் அள்ளப்பட்டிருக்கு அங்கிருந்து. பல இளைஞர்கள், பல சமூக அமைப்புகள்லாம் சேர்ந்து அந்த குப்பையை அகற்றுறதுக்கு முயற்சி, தன்னார்வ அமைப்புகள்லாம் சேர்ந்து குப்பையை நடத்த முயற்சி செஞ்சிருக்காங்க.
தன்னார்வமா வந்திருக்கு.
ஒழுங்குபடுத்தணுமா இல்லையா?
கண்டிப்பா.
ஆஹ் ஒழுங்குபடுத்தினா மக்கள் ஒழுங்கா வராமையா போயிருவாங்க. ஒழுங்குபடுத்த தவறிவிட்டார்கள். இறந்து போனவர்களுக்கு நாங்கள் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்றது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். அது ரொம்ப ஏமாத்து வேலை. சாராயம் குடிச்சவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் அழைத்து வந்து இந்த நாட்டின் மீது பற்று கொண்டு இந்த நாட்டின் விமானப்படையினுடைய சாகசத்தை பார்த்து அந்த அந்த லிம்கா சாதனைக்கு உதவி புரியணும்னு வந்த மக்களை சாகடிச்சு அதுக்கு நான் அஞ்சு லட்சம் தர்றேன்னு சொல்றது அவர்களை அவமானப்படுத்துறது மாதிரி இருக்கு.
பத்து லட்சம் அழைத்து வந்து இறந்தவர்களுக்கு ஐந்து லட்சம் பத்தாது.
இது கடும் கண்டனத்தை திமுக அரசுக்கு நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். என்னன்னா, லட்சக்கணக்கான பேரை திரட்டி நடத்துவதற்கு திராணியற்ற அரசை இந்த காவல்துறை ஒரு கேள்வி கூட கேட்கல. ஆனா விஜயனுடைய கட்சி ஒரு மாநாடு நடத்துறேன்னு சொன்னா அத்தனை கேள்வி நீங்க கேட்கறீங்க.
கண்டிப்பா.
நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தடவையும் ஒரு பொதுக்கூட்டத்தை கூட பல லட்சம் பேரை திரட்டி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துது. அங்க எங்க வாகனங்களை எங்க நிறுத்தணும், எங்க வந்து குடிநீர் வசதி, கழிப்பிட வசதிகள் எங்க செய்யணும், எங்க ஆண்கள் பெண்கள் எந்த வழியில வரணும், எந்த வழியா வெளியில போகணும் அப்படிங்கிற எல்லாத்துக்குமான ஏற்பாடுகளையும் செஞ்சுதான் ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சி நடந்து இந்த மக்கள் வெளியேறுவதற்கு முன்பாக அந்த இடத்தில் இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை மிக பிரமாதமா அந்த இடத்தில் இருக்கக்கூடிய குப்பைகள் அனைத்தையும் மக்கள் முன்னேறி போக போக பின்னால இருந்து அப்படியே பொறுக்கிக்கிட்டே போறாங்க.
பொறுக்கிட்டே வாங்க.
அந்த இடத்துல வந்து லட்சம் பேர் திரண்டாங்கிறதுக்கான எந்த சுவடுகளும் இல்லாமல் அந்த இடத்துல செய்யறாங்க. அப்ப அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நீங்க செஞ்சீங்களாங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
கேள்வி. கண்டிப்பா.
புரியுதுங்களா? மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய காவல்துறையை கொண்டு இதை நீங்கள் மிக சிறப்பாக செய்திருக்கலாமே. ஒன்றரை மணிக்கு முடிகிற அந்த நிகழ்ச்சியை வாகனங்களை ஒழுங்குபடுத்தி காவலர்கள் இருந்து விட்டிருந்தால் இந்த நிகழ்ச்சி ஒரு மணி நேரத்துல அந்த கூட்டம் கலைஞ்சிருக்கும். ஆனா காவல்துறை என்ன செஞ்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விவிஐபிகள் விஐபிகள் எல்லாம் போன உடனே அவங்களும் போயிட்டாங்க. அங்க யாருமே காவல்துறைகள் கிடையாது. இருந்த காவல்துறையினர் ரொம்ப அலட்சியமா சொல்றாங்க, குடிச்சு விட்டு கிடக்குறான் அப்படிங்கிறாங்க,
குடிச்சிட்டு இருந்தா அந்த உயிர் போனா போதும்னு அர்த்தம்
அப்படிங்கிறது மாதிரி தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. அதனால ஆம்புலன்ஸ் முறையான ஏற்பாடுகள் செய்யப்படல, ஆம்புலன்ஸ் நம்பர் எல்லாம் போகல. அங்க வந்து முதல்ல வந்து இது நெட்வொர்க்கே இல்லை சுத்தமா மெரினாக்குள்ள.
ஆமா, நெட்வொர்க்.
மெரினா வந்து ஒரு மயான பூமி போல மாறி போச்சு. ரெண்டாவது குடிநீர் வசதி, பெண்களுக்கான கழிப்பிட வசதிகள், மருத்துவ வசதிகள், இது போன்ற எந்த வசதிகளையும் மாநில அரசு செஞ்சு கொடுக்கல. இது வந்து இந்த அரசினுடைய மிகப்பெரிய தோல்வி. எப்படி வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா காலகட்டத்துல கும்பகோணத்துல மகாமக நிகழ்வை நடத்தி நூறு நூற்றுக்கணக்கான பேர் அந்த குளத்துக்குள்ள சாகடிச்சு ஒரு கரும்புள்ளியா இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னாவே மகாமக குளத்தில் செத்து போன நூறு பேரை கொன்ன கட்சி அப்படின்னு ஒரு பேர் இருக்கோ, அது போல திமுக என்று சொன்னாலே மெரினா பீச்சில் பதினஞ்சு லட்சம் பேரை திரட்டி ஆயிரக்கணக்கானவரை மருத்துவமனையில் அனுமதிக்க செய்த கட்சி அப்படிங்கிற கரும் புள்ளி திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு.
மருத்துவமனை.
இதுக்கு பொறுப்பு அப்பாவும் பிள்ளையும் தான் ஏற்கணும். மதிப்புக்குரிய மு க ஸ்டாலினும் ஐயா உதயநிதி ஸ்டாலின் தான் இதுக்கு வந்து பொறுப்பேற்கணும்.
பல கேள்விகளுக்கு விளக்கமாக விடையளித்ததுக்கு நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.